Hello friends, welcome to my channel. வயதாகுதல் என்பது காலப்போக்கில் செல் மற்றும் மூலக்கூறு சேதம் அதிகரிப்பதால் ஏற்படும் இயல்பான தொடர்ச்சியான உயிரியல் செயல்முறையாகும். இது நமது நோய் அபாயத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் படிப்படியாக நமது மனம் மற்றும் உடல் திறன்களையும் பாதிக்கின்றது. இருப்பினும் அனைவருக்கும் ஒரே மாதிரி வயது ஆகுவதில்லை. சிலர் முதுமை வரை தங்கள் ஆரோக்கியத்தையும் செயல்பாட்டு நிலையையும் பராமரித்தாலும் வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழல் மற்றும் மரபணு காரணிகளின் விளைவாக அவர்களின் ஆரோக்கியத்தில் மாற்றம் ஏற்படுகிறது. தொய்வு தரும் தோல், மெல்லிய கோடுகள் மற்றும் புள்ளிகள் ஆரம்பகால வயதானதற்கான அறிகுறிகளாகும். ஆனால் செல்லுலார் முதுமை, கொலாஜன் இழப்பு மற்றும் மைட்டோகாண்ட்ரியம் செயலிழப்பு ஆகியவை தோலின் மேற்பரப்புக்கு அடியில் மறைக்கப்பட்டுள்ளன. வயதாகுதலை தடுக்கும் சிகிச்சை என்பது வயது ஆனதற்கான வெளிப்படையான அறிகுறிகளை குறைப்பதாகும். இதில் மேற்பட்ட சிகிச்சைகள், அறுவை சிகிச்சை அல்லாத நடைமுறைகள், மேற்புற பூச்சு தயாரிப்புகள் மற்றும் ஹார்மோன்கள் ஆகியவை அடங்கும். வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதும் வயதான விளைவுகளை தள்ளி போடுவதும் இதன் நோக்கமாகும். வயதாவதை தடுக்கும் சிகிச்சைகளாக மேற்பூச்சு சிகிச்சைகள், அறுவை சிகிச்சை அல்லாத சிகிச்சைகள், மேம்பட்ட தோல் நடைமுறைகள் மற்றும் சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் ஹார்மோன் சிகிச்சை ஆகியவற்றை குறிப்பிட்டு சொல்லலாம். வயதாவதை தடுக்கும் சிகிச்சைகள் சருமத்தின் தோற்றத்தை மேம்படுத்தி சுருக்கங்களை குறைத்து தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. இந்த சிகிச்சை மூலம் இளமை அமைப்பு, வலிமை மற்றும் உயிர் சக்தியை மீட்டெடுக்க முடியும். வயதாவதை தடுக்கும் சிகிச்சைகள் வடுக்கள், தொற்று அல்லது சிராய்ப்புகளை ஏற்படுத்தும். மேலும் மேற்புற பூச்சு தயாரிப்புகள் சருமத்தை எரிச்சலடைய செய்யலாம். ஹார்மோன் சிகிச்சை மற்றும் சப்ளிமெண்ட்ஸ்களுடன் தொடர்புடைய ஆபத்துகளில் இருதய விளைவுகள் அடங்கும். ஆகவே பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளவும். வயதாவதன் அறிகுறிகளை எளிதான வீட்டு வைத்தியங்கள் மூலம் குறைக்கலாம். தேங்காய் எண்ணெய், தேன் அல்லது கற்றாழை மாய்ஸ்சரைசர்களை பயன்படுத்துவது சருமத்தின் சுருக்கங்களை குறைக்கிறது. பால் மற்றும் மஞ்சள் சேர்த்து ஃபேஸ் பேக் செய்வது சருமத்தை மேலும் பொலிவுடன் காட்டுகிறது. எண்ணெயை பயன்படுத்தி அடிக்கடி மசாஜ் செய்வது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. வைட்டமின்கள், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் நல்ல கொழுப்புகள் நிறைந்த உணவுகள் ஆரோக்கியமான இளம் சருமத்தையும் ஆரோக்கியமான உடலையும் ஊக்குவிக்கின்றன. ஃபெரி, கீரைகள், தக்காளி, நட்ஸ் மற்றும் சால்மன் போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களை அதிகம் சாப்பிடுங்கள். சீரான உடற்பயிற்சி ஆற்றலை அதிகரித்து இரத்த ஓட்டத்தினை மேம்படுத்துகிறது. யோகா, மிதமான வலிமை பயிற்சி மற்றும் விறுவிறுப்பான நடைப்பயிற்சி அனைத்தும் சருமத்தை பாதுகாக்கின்றன. காலப்போக்கில் உடற்பயிற்சி மன அழுத்தத்தையும் குறைத்து தூக்கத்தை அதிகப்படுத்துவதன் மூலம் இளமையாக உணரவும் தோற்றமளிக்கவும் உதவுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.